ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வெற்றிக்கு காரணமும் வந்து thala dhoni தாங்க அப்படிங்கிற மாதிரி சிஷ்யனான ரிஷப் பண்ட் வந்து பேசியிருக்காரு. சிஎஸ்கேவுக்கும் டெல்லிக்கும் இடையான போட்டி யாருமே எதிர்பார்க்காத ஒரு போட்டி, யானைக்கும் அடி சறுக்கும் அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு டீமாக இருந்தால் கூட டெல்லி கேபிட்டல்ஸ் அடுத்தடுத்து ரெண்டு தோல்வியை சந்திச்சிருந்தாலுமே கூட இந்த கேமில் வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. இருபது ரன்கள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் டெல்லி ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் நாலு ஓவருக்கு ரன்னே வரல, இருபத்தி நாலு ரன் தான் வந்துச்சு. அப்புறம் டேவிட் வார்னர் மற்றும் பிருத்வி ஷா ரெண்டு பேரும் பவர் பிளே கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தெட்டு ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. பவர் பிளே முடிவில் அறுபத்தி ரெண்டு ரன்கள் பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. ஆரம்பத்தில் இவங்க நல்லா அடித்தாலும் அடுத்தடுத்து வந்து பேட்ஸ்மேன்கள் சரியாக ஆடலை. கடைசி நேரத்தில் ரிஷப் பண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாம் ஓவரில் பிரித்து எடுத்தார். ரிஷப் பண்ட் ஐம்பத்தோரு ரன் அடிச்சு தான் அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து பண்ட் அடித்த அந்த ஒரு இன்னிங்ஸ் வந்து செம்மையான ஒரு இன்னிங்ஸ், அதுதான் வந்து டெல்லியோட வெற்றிக்கு காரணம்னு சொல்லலாம். டேவிட் வார்னர் கூட பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அடித்தது தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு எங்கள் டீமுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருப்பார். அடுத்தான சிஎஸ்கேல ஓப்பனிங் மட்டும் சொதப்பல், அப்புறம் மிடில் ஆர்டரில் ரிஸ்வி, தூபே, ஜடேஜா இவங்கெல்லாம் வந்து சொதப்பல். பட் தோனி அவருடைய ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு காட்டிட்டு போயிட்டாரு. இப்போ இந்த கேம் முடிஞ்ச பிறகு ரிஷப் பண்ட் பேசும்பொழுது தோனி வந்து ஐபிஎல்ல சிஎஸ்கேல இருந்தாலுமே கூட என்றைக்குமே வந்து எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு, இந்திய வீரர்களுக்கு வந்து என்றைக்குமே அவர் தான் வந்து ரோல் மாடல், அவர் தான் வந்து குரு. ஸோ அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்ட தான் நான் வந்து பண்ணேன். ஸோ ஃபினிஷிங் அப்படின்னு பார்க்குறப்ப ஆல் டைம் பெஸ்ட்டு ஃபினிஷர்னா அது வந்து தோனி தான். அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டதில் ஓரளவுக்கு நான் வந்து இந்த கேமில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கள் வெற்றிக்கு காரணமும் வந்து தோனி தான். அவர் வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகுமே கூட வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுத்தாரு. யங்ஸ்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ண மாதிரி வந்து பேசினார். நிறையா டிப்ஸு, ஐடியாஸ் வந்து தோனி வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் பண்ட் தோனியை பெருமையாக பேசியிருக்காரு. தோனி கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கியிருப்பாரு. மேட்ச் முடிஞ்ச பிறகும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து தோனியை கட்டி பிடிச்சி வந்து ரிஷப் பண்ட் பேசிகிட்டே இருந்திருப்பாரு. நன்றி.